ஹாய் படிஸ், இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம், மதுரையிலிருந்து 3 நண்பர்கள் ஏற்காட்டுக்கு வேலைக்கு சென்று அதன் பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தில் 3 நண்பர்களும் ஒரு விசித்திரமான ஒரு நபரை சந்தித்த பிறகு ஏற்பட்ட திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஏழைகளின் ஊட்டி என அழைக்கக்கூடிய ஏற்காட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 2005ஆம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது பரஞ்சோதி அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய 2 நண்பர்களான சரவணன் மற்றும் சண்முகம் அப்படின்றவங்களுக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2005ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய பரஞ்சோதிக்கு ஒரு 28 வயசு இருந்திருக்குங்க. இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு டைல்ஸ் ஒட்டுவதாங்க. இவரை போன்ற இன்னும் 2 நண்பர்கள் இவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, சரவணன் மற்றும் சண்முகம். இந்த 3 நண்பர்களும் ஒரு கான்ட்ராக்டருக்கு கீழே தாங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய வேலை எப்பொழுதுமே ஒரே கிராமத்தில் மட்டும் இருக்க போறது கிடையாதுங்க. அக்கம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியா மற்றும் வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் இவங்களுக்கு வேலை வர வாய்ப்பு இருக்குங்க. என்ன காரணம்னா, எந்தெந்த ஊரில் வந்து புதிதாக கட்டிடங்கள் கட்டப்படுகிறதோ அந்த இடத்துல கான்ட்ராக்ட் பிடிக்கிறார் இல்லையா, அப்படி பிடிக்கும் பொழுது வந்து இவங்க போய் தங்கி ஒரு மாத காலகட்டங்கள் ஆனாலுமே வந்து இருந்து வேலை பார்த்துட்டு வருவது வழக்கம். அதே மாதிரி தாங்க இவருடைய கான்ட்ராக்டர் இவங்க இந்த 3 நண்பர்களையும் பார்த்துட்டு நேரடியாக ஒரு விஷயத்த சொல்ல வராரு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காட்டில் இவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து கான்ட்ராக்ட் பிடிச்சிருக்காராங்க ஒரு பெரிய கட்டிடத்தை. அந்த நண்பர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளத்தை சேர்ந்தவர் தாங்க. ஆனால் அவர் ஒரு தமிழர் தாங்க. அவருடைய ஒரு 3 நண்பர்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க வேலைக்காக. அந்த 3 நபர்கள் வந்து யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 மலையாளிசுங்க, ஒரு தமிழர். அதே மாதிரி நீங்களும் இங்கே மதுரையிலேருந்து ஒரு 3 பேர் வந்து போயிட்டீங்கன்னா ஒரு 6 பேர் ஆயிடுச்சு. ஒரு மாத காலகட்டத்திலே நீங்கள் வேலையை முடிச்சுட்டு இங்கே திரும்ப வந்துடலாம்டா, உங்களுக்கு உண்டான சம்பளத்தை வந்து நான் பேசி முடிச்சிட்டேன், அதே மாதிரி எனக்கு உண்டான கமிஷன் நான் பேசி முடிச்சிட்டேன்டா, நான் வர முடியாது, எனக்கு இங்கே வேற ஒரு ஆர்டர் இருக்குது, அதனால் நீங்கள் போய் சேர்ந்துருங்க, போனது பிறகு நான் ஒரு 2 வார காலகட்டத்திற்கு பிறகு நான் இங்கே வந்துடுறேன்டா அப்படின்ற மாதிரி இவங்க 3 பேர் வந்து கிளம்புறதுக்கு தயாராக சொல்கிறாருங்க. அதன் பிறகு பரஞ்சோதி, இந்த சரவணன் மற்றும் சண்முகம் இந்த 3 பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய வீட்டில் வந்து சொல்லிட்டு நாங்கள் வந்து ஏற்காட்டுக்கு போகிறோம், கிட்டத்தட்ட வரதுக்கு ஒரு மாத காலகட்டமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு துணி எல்லாமே பேக் பண்ணிட்டு அந்த ஏற்காட்டுக்கே நேரடியாக போய் சேர்ந்துறாங்கங்க. அப்படி போன பிறகு அந்த கட்டிடத்துக்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அந்த கட்டிடத்துலேருந்து வெளியே வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டர் இருக்கார் இல்லையா, அதாவது இவங்களுடைய கான்ட்ராக்டரோட நெருங்கிய நண்பர். அவர் வந்து தமிழர் தாங்க. அவர் கேரளாவில் செட்டில் ஆகி வந்து ஒரு 4 வருடம் தாங்க இருந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வரையும் அவர் மதுரையில் தாங்க இருந்திருக்கிறாரு.
அதே மாதிரி இவங்க போன பிறகு வந்து அவர் வரவேற்கிறாருங்க. அப்படி வரவேற்ற பிறகு வந்து என்ன சொல்றாருன்னா, இங்கே ஆல்ரெடி வந்து ஒரு 3 பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு மாத காலகட்டங்கள் மட்டும் இங்கே வந்து பார்க்குற மாதிரி வரும், உங்களுக்கு சாப்பாடு தேவை இல்லை வேறு என்ன தேவையானாலுமே என்கிட்ட சொல்லிடுங்க, நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி விரிவாக சொல்கிறாருங்க. அதுக்கு பிறகு இந்த பரஞ்சோதி, சரவணன் மற்றும் சண்முகம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த 3 நபர்கள் வந்துருந்துருக்காங்க இல்லையா கேரளாலேருந்து, அவங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்கங்க. அந்த 3 நபர்களை வந்து 2 பேர் வந்து மலையாளிஸுங்க, ஒருத்தர் மட்டும் தமிழர். அந்த தமிழருடைய பேர் வந்து ஷேக் முகமதுங்க. 2 மலையாளிஸில் ஒருவரின் பெயர் வந்து பெல்ஃபின், இன்னொரு நபர் இருக்கார் இல்லையா, அவருடைய பேர் வந்து குறிப்பிடவில்லைங்க. அதனால இந்த 6 பேருமே வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரூமை வந்து போய் பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அங்கே தானே துணிமணி எல்லாத்தையுமே வைக்கணும். அந்த சமயத்தில் அந்த கான்ட்ராக்டர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அப்படி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து மிகப்பெரிய வீடு, அதனால வந்து நிறைய இடத்த வந்து நம்ம வேலை செஞ்சு முடிக்கவே இல்லை. அதனால அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரூம் வந்து மொத்தம் 2 ரூம் இருக்குது. அந்த 2 ரூம்ல நீங்க 5 பேரா ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன ரூம் இருக்குது, அந்த சின்ன ரூம் வந்து இந்த பெல்ஃபின் அப்படின்றவர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதை கேட்டதும் லைட்டா பரஞ்சோதிக்கு டவுட் வந்திருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ரூமை போய் பார்த்துருக்காங்க, நல்லா பெருசாக தான் இருந்திருக்குது. ஆனால் மொத்தம் 6 பேர் இருக்கோம், 5 பேர் மட்டும் இங்கே தங்கிக்கட்டும், அந்த பெல்ஃபின்றவர் மட்டும் தனியாக ஒரு ரூமில் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கான்ட்ராக்டர் சொல்கிறாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காருங்க. அதன் பிறகு சரவணன் மற்றும் சண்முகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் உனக்கு தேவையா, ரூம் பெருசாக இருந்தால் நீ வாட்டுக்கு என்ஜாய் பண்ணுறா, எதுக்கு அதையெல்லாம் நோண்டிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து இவங்க 2 நாட்கள் கலந்துருச்சுங்க. வேலையை எப்பொழுதும் முழு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பரஞ்சோதி அப்படின்றவர் வந்து பெல்ஃபினை பார்த்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்காருங்க. இந்த பெல்ஃபின்ற நபர் வந்து டைட் சொட்டக்கூடிய வேலை பார்த்துட்டு இருப்பார் இல்லையா, அப்படி பார்த்துருக்கும் பொழுது திடீர்னு வந்து இப்படி மேலே இப்படி ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருந்திருப்பாருங்க. ஏதோ பார்த்துக்கிட்டு எதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மாவீரன் படத்துல சிவகார்த்திகேயனுக்கு வந்து விஜய் சேதுபதி வாய்ஸ் கேட்டு ஒரு மாதிரி யோசிப்பார் இல்லையா, அதே மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காரு. உடனே இதை பார்த்துட்டு இருக்கும்பொழுதே பரஞ்சோதி வந்து அவர் பக்கத்துல போய் கேட்டிருக்காருங்க, என்னென்ன ஆச்சு, ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்காரு. ஆனால் அவருடைய லாங்குவேஜ் வந்து அவருக்கு புரியவே இல்லை. அதனால வந்து இவர் ஒரு லைட்டாக சட்டையை பிடிச்சி குலுக்கணும்னு வந்து எப்பயும் போல வேலை பார்த்துட்டே இருந்திருக்காரு. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து அவர் நோட் பண்ணிட்டே இருந்திருக்காருங்க. திடீர் திடீர்னு அவர் பார்க்கக்கூடிய வேலை இருக்கு இல்லையா, அதை நிப்பாட்டிட்டு அப்படியே ஸ்டன் ஆயிடுவாருங்க. தண்ணி கேன்ல இருந்து தண்ணி எடுத்து கீழே கவுத்தி செம்புல குடிக்கிறா இருந்தாலுமே வந்து அந்த சமயத்துல வந்து அப்படி ஸ்டன் ஆகி மாதிரி நின்றுவாருங்க. இவர் ஆரம்பத்தில் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, ஒருவேளை உடல்நலம் பாதிக்கப்பட்டவர் போல அப்படின்ற மாதிரி வந்து அந்த தண்ணி கேனை தூக்க முடியாமல் அப்படி கவுத்த முடியாம மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார் போல, அதனால நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோன்றக்காக பக்கத்தில் நெருங்கி போயிருக்காரு. ஆனால் இவர் பக்கத்தில் நெருங்கி போனது கூட தெரியாத மாதிரி அப்படி ஸ்டன் ஆகி நின்றுருக்காருங்க. இதை பார்த்துட்டே இருக்கும்போது பரஞ்சோதிக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரியலங்க. உடனே அவருடைய நண்பர்கள் சரவணன் மற்றும் சண்முகம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டேயுமே வந்து விஷயத்தை சொல்றாங்க. அவங்க வந்து ஆரம்பத்தில் கவனிக்கவே இல்லைங்க. இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுமே கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி அந்த பெல்ஃபின் அப்படின்ற ஒரு நபர் வந்து எப்பயும் போலவே வேலை பார்த்துருக்கும் பொழுது திடீர்னு ஸ்டன் ஆகி நின்று வராங்க. இந்த பெல்ஃபின்ற நபர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவை செஞ்சால் பரவாயில்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 தடவை இதே மாதிரி ஸ்டன் ஆகி நின்று வராங்க. அதுக்கு பிறகு யாராவது பக்கத்தில் போயிட்டு என்ன செய்றீங்க அப்படின்னு சட்டையை போட்டு உழுக்குனதுக்கு அப்புறம் தாங்க அதன் பிறகு தாங்க அவருடைய வேலையிலே ஈடுபட ஆரம்பிப்பாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த 3 நண்பர்களும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கூட வந்த 2 நண்பர்கள் கேரளத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அதுல ஒருத்தர் தமிழர், அவர்கிட்ட போயிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய பேர் ஷேக் முகமதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? அவர்கிட்ட கேட்ட பிறகு அவங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, நீங்கள் வந்து வேலைக்கு தானே வந்தீங்க, வேலையை முடிச்சிங்களா, சம்பளம் வாங்கினீங்களா, போனீங்களான்னு இருக்கணும், அதை விட்டுவிட்டு அடுத்தவங்களோட விஷயத்துல வந்து மூக்க நுழைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சுருக்குன்னு பேசிட்டு போயிடாருங்க. இதை கேட்டதும் சரவணன் மற்றும் சண்முகத்துக்கு வந்து மனசே ஆறலைங்க. என்ன நம்ம கேட்டோம், எதுக்கு இப்படி பேசிட்டு போறாரு, இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாதா, நீ பேசாம வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி பரஞ்சோதியை சத்தம் போட்டுட்டு அவங்களுடைய வேலையில வந்து தொடர்ந்து ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் இவங்களுடைய வேலையை எப்பயும் பொழுது பார்த்துட்டு இருந்திருக்காங்கங்க. அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு 1 மணி இருந்திருக்கும். அந்த சமயத்தில் இந்த பரஞ்சோதி இருக்கார்ல, மின்னஞ்சல் இணைப்பு நபர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நடுராத்திரியில் வந்து தூக்கமே வரலங்க. புதிதாக ஒரு இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னால வந்து இவருக்கு தூக்கம் வரல போலங்க. அதனால வந்து எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. உடனே சுற்றி பார்க்குறாங்க. அவருடைய நண்பர்கள் மற்றும் கூட வந்து வேலை பார்க்க வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, சரி அந்த பெல்ஃபின்ற நபர் வந்து பக்கத்தில் ரூம் கொடுத்து தங்கி தூங்கிட்டு இருந்திருக்காரு இல்லையா, அவரை போய் நைஸாக எட்டி பார்ப்போம் என்ன பண்ணிட்டு இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி எதிர்ச்சியா அந்த ரூம் சைடு வந்து போறாருங்க. அப்படி போய் பார்க்கும் பொழுது வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவரை வந்து யாரோ வந்து முட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருக்குது. என்னடா அது வித்தியாசமாக சத்தம் கேட்டுருக்குது, இந்நேரத்தில் வந்து தூங்கிட்டு தானே இருப்பாங்க, நம்மளை தவிர வைக்க வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் கிட்ட மெல்ல மெல்ல நகர்ந்து போறாருங்க. அப்படி போன பிறகு பார்க்குறாருங்க, அந்த பெல்ஃபின் இருக்கக்கூடிய அந்த ரூம் கதவு வந்து திறந்து தான் இருக்குது. கதவு திறந்து போட்டு தான் அவர் தூங்கிட்டு இருக்கார் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் கிட்டே நெருங்கி போயிட்டாருங்க. நெருங்கி போய் பார்த்த இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய இந்த பெல்ஃபின் அப்படின்ற கேரளத்தை சேர்ந்த நபர் இருக்கார் இல்லையா, செவத்தை போட்டு இப்படி முட்டு முட்டுன்னு இப்படி மாதிரி முட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. என்ன காரணம், ஏன் இப்படி முட்டிட்டு இருக்காரு, கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி யோசனையோட அந்த ரூம்குள்ள அப்படி மெல்ல நுழையிறாருங்க. நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே இவருக்கு மறுபடியும் பயங்கர அதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த பெல்ஃபின் நிற்கிறக்கூடிய அந்த இடத்துல இருந்து எதிர்ப்புறத்தில் அவரோட ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்து அவருடைய நிழல் தெரியுதுங்க. அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே ரைட் சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சைடு ஒரு நிழல் உருவம் தெரியுதுங்க. என்னடா அது அவரோட நிழல் வந்து இங்கிட்டும் தெரியுது இங்கிட்டும் தெரியுது, இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிழல் இருக்க இடத்த தாண்டி அப்படி இப்படி மெல்ல மெல்ல உள்ளுக்குள்ள போறாருங்க. உள்ளுக்குள்ள போய் பார்த்த அடுத்த செகண்டே வந்து இவருக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் வந்து நிற்கிற மாதிரி தெரியுதுங்க. அந்த நிழல் உருவம் இருக்கு இல்லையா, அது செவரில் பட்ட அந்த உருவம் வந்து பெண்மணி மாதிரி தெரிஞ்சிருக்குது. உடனே இதை பார்த்துட்டு மறுபடியும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்துட்டாருங்க. இருட்டுல எப்படி நிழல் தெரியும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வர்றாங்க. ஆனால் அந்த இருக்கக்கூடிய ரூம்ல வந்து ஜீரோ வால்ஸ் போட்டிருக்குது. அதனால அந்த நிழல் போன்ற அந்த உருவம் வந்து நல்லாவே தெரிஞ்சுக்குது. உடனே இந்த பரஞ்சோதி என்ன நினைக்கிறாருன்னா, யாரோ ஒரு பெண்மணி தான் உள்ள வந்திருக்காங்க, ஒருவேளை அந்த மாதிரி தப்பான ஒரு முறையில வந்து ஈடுபட்டு இருப்பார் போல, இது எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ரூம்க்கே திரும்பி வந்துட்டாருங்க. அப்படி திரும்பி வந்ததுக்கு பிறகு இவருக்கு தூக்கமே வரலங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கடந்துருச்சு. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, ஒருவேளை அந்த பெண்மணி வந்து யாரு, நம்ம போய் எட்டி பார்த்துக்கலாமோ, அப்புறம் எதுக்கு அவர் வந்து செவரை முட்டிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி குழப்பத்தோட என்ன பண்றாருன்னா, மறுபடியும் அந்த ரூம் போய் எட்டி பார்ப்போம், அந்த பெண்மணி யார் என்னன்றதை தெரிஞ்சுக்கும் அப்படின்ற மாதிரி போறாருங்க. அப்படி போகும்பொழுது மறுபடியும் அந்த இடத்த வந்து உத்து பார்க்குறாருங்க. இந்த பெல்ஃபின்ற நபர் வந்து செவத்தை போட்டு டம்மு டம்முன்னு முட்டிகிட்டே இருக்காரு. உடம்ப போய் முட்டலைங்க, தலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தலையை மட்டும் இப்படி செவத்துல டம்மு டம்முன்னு முட்டியிருக்காரு.
ஏன் இப்படி முட்டிகிட்டே இருக்காரு, ஆனா என்னாச்சுன்னா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கத்தி கூப்பிட்டுருக்காருங்க. ஆனா எதிர்குரல் வந்து எதுவுமே கொடுக்கவே இல்லைங்க. அந்த சமயத்துல பொறுத்து போகும் சளிப்பெடுத்து தருது அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கேட்டிருக்குங்க மலையாளத்துல. இந்த சத்தத்தை கேட்டதும் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, உள்ளுக்குள்ள இருக்கிறது வந்து அந்த பெண்மணி தானே இருக்கிறாங்க, அந்த பெண்மணி தான் ஏதோ சொல்றாங்க போல அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்ச அடுத்த நிமிஷம் தாங்க இவருடைய வாழ்க்கையிலே கற்பனையே பண்ண முடியாத காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நேரம் அந்த இடத்துல வந்து ஒரு பெண்மணி இருக்காங்கன்னு தானே நினைச்சாரு. ஆனா உள்ள போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பெண்மணி கிடையாதுங்க, கரு கருன்னு ஒரு கரிய உருவங்க. ஆனா அது ஒரு பெண்மணி தாங்க. அப்படி ஒரு முகம் கோரமான ஒரு தோற்றத்தோட வந்து அந்த பெண்மணி நின்றுட்டு இருக்குது. இதை பார்த்தது இவருக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க, இது வந்து மனிதர் கிடையாது, இது ஒரு ஆன்மா அப்படின்ட்டு. அடுத்த நிமிஷமே அலறி அடிச்சுக்கிட்டு இவர் அந்த ரூமை தாண்டி இப்படி வெளியே போகலான்னு பார்க்குறாரு. அதே வாய்ஸ் திரும்ப திரும்ப கேட்குது. அதுக்கு மீறி வந்து இவருடைய ரூம்க்கே வந்துட்டாருங்க. அப்படி ரூமுக்கே வந்த பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய நண்பர்களை போட்டு எழுப்புறாரு. ஆனா யாருமே எந்திரிக்க மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல பயத்துல நடுக்கத்துல இவருக்கு தூக்கமே வரலங்க. உடனே என்ன பண்றாருன்னா, இவருடைய பேக்கை திறந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய விபூதி எடுக்கிறாருங்க. அது பாண்டிமணீஸ்வரன் கோயிலோடைய விபூதி தாங்க. அந்த விபூதி எடுத்து நெத்தியில பூசிட்டு அப்படியே வந்து தூங்காமலே முழிச்சே கிடந்திருக்காருங்க. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இவங்க எல்லாருமே வேலை பார்க்கலாம் அப்படின்றக்காக எந்திரிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல இந்த பரஞ்சோதி அப்படின்றவர் வந்து குளிர் காய்ச்சல நடுநடுங்கி நிற்கிறாரு. என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி குளிர் காய்ச்சல இருக்கிற, உனக்கு என்ன ஆச்சு உடம்புக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த சமயத்துல அவர் நடந்த விஷயத்தை பூரா அப்படியே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காருங்க. நள்ளிரவு நேரத்தில் நடந்துச்சு இல்லையா, அது எல்லாமே சொல்லியிருக்காரு. இதை கேட்டது இந்த இரண்டு நண்பர்களும் சாக்காவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சாக்காகலைங்க. என்னடா விளாண்டுட்டு இருக்க, பேய் பிசாசுன்னு இருக்க, பேசாம வேலைக்கு வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. உடனே அவருடைய நண்பர் பரஞ்சோதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே நான் அந்த கட்டடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய ஊருக்கே போறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேக் எடுத்துட்டு கிளம்புற தயாராகிட்டாருங்க. அதுக்கு பிறகு இந்த இரண்டு நண்பர்கள் அவரை எவ்வளவோ சமாதானப்படுத்துறாங்க. ஆனா நான் சொல்ற எந்த விஷயத்தையுமே நீங்க நம்பவே இல்லடா, இனிமே நான் இங்க இருக்கவே மாட்டேன், இந்த கட்டடத்துல பேய் இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தலைதெறிக்க அவருடைய பேக்கை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு இவங்க வந்து எவ்வளவோ தடுக்க பார்த்துருக்காங்க. ஆனா யாரும் தடுத்து இவர் நிற்கவே இல்லை. அதே மாதிரி இவருடைய இந்த சொந்த ஊரான மதுரைக்கே திரும்பி வந்துட்டாருங்க. அப்படி பரஞ்சோதி ஊருக்கு போன பிறகு இப்ப சரவணன் மற்றும் சண்முகத்துக்கு வந்து பெரிய குழப்பங்க. என்னாச்சு, நல்லா தானே இருந்தான், திடீர்னு ஏன் இப்படி பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு இப்படி அலறடிச்சுட்டு வர்றான், ஒருவேளை அவனுக்கு வேலை பார்க்க விருப்பம் இல்லை போல, அதனாலதான் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்காங்க. இன்னொரு விஷயங்க, இந்த பரஞ்சோதி வந்து ஆல்ரெடி ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு மதுரையில. அதனால அந்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்றக்காக கூட இப்போ ஒரு பொய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இந்த விஷயத்தை வந்து பெருசாவே எடுத்துக்கலங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்கள் கடந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த சரவணன் மற்றும் சண்முகம் அவங்க கூட வந்து அந்த கேரளத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் தூங்கிட்டு இருந்திருக்காங்க இல்லையா, அந்த நேரம் வந்து நடுநிசி நேரம் ஒரு 2 மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த சரவணன் அப்படின்றவர் வந்து தூக்கத்துல வந்து திடீர்னு முழிக்கிறாரு. முழிச்ச அடுத்த நிமிஷமே அந்த ரூமுடைய கதவு டோர் இருக்கு இல்லையா, அந்த வாசல் பூரா பாக்குறாருங்க. பார்த்த உடனே ஒரு மிரண்டு போறாருங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாசலுக்கு முன்னாடி வந்து யாரோ ஒரு நபர் வந்து நின்றுக்கிட்டு எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
என்னடா யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க, எதை யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து உத்து பார்க்குறாருங்க. ஏன்னா அந்நேரத்தில் வந்து யாருமே இந்த மாதிரி நிற்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு ஆள் நிற்கிறாரு அப்படின்னு வந்து அதிர்ச்சி ஆகி தாங்க பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயம் நல்லா உத்து பார்க்குறாருங்க. அந்த நபர் வேறு யாரும் கிடையாது, கேரளத்தை சேர்ந்த அந்த பெல்ஃபின் அப்படின்னு இருக்காரு இல்லையா, தனியாக ஒரு ரூம் ஒதுக்கப்பட்டு தூங்கிட்டு இருப்பார் இல்லையா, அதே நபர் தாங்க. இந்த ரூமை பார்த்த மாதிரி நிற்கலங்க. அவர் வந்து ஆப்போசிட்டாக நின்றுக்கிட்டு வந்து இப்படி மேலே ஒரு மாதிரி யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. இவர் என்ன இந்நேரத்தில் இப்படி நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே சரவணன் என்ன பண்ணிட்டாங்கன்னா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காருங்க. என்னன்னே ஆச்சு, ஏன் இப்படி திடீர்னு இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் சட்டையை போட்டு உழுக்குன்னு அடுத்த நிமிஷமே அவர் வந்து இயல்பாக மாறி இருக்காரு. உடனே அவர் வந்து மலையாளத்தில் ஒரு பதிலை சொல்லிட்டு அவருடைய ரூமுக்கே கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு இந்த சரவணனுக்கு வந்து தூக்கமே வரல. எதுக்கு இந்நேரத்தில் அப்படி நின்றுகிட்டு இருக்காரு, ஒருவேளை பரஞ்சோதி சொன்னான்ல அதே மாதிரி அவருடைய மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவருடைய ரூமுக்கு போய் தூங்கிட்டாரா அப்படின்றத போய் செக் பண்றதுக்காக போய் பார்த்துருக்காருங்க. அந்த சமயம் தாங்க ஒரு காட்சியை பார்த்துட்டு இவருக்கு ஈரக்கொலை நடுங்கி போயிடுச்சுன்னு சொல்லணும். அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெல்ஃபின் அப்படின்றவர் அவருடைய ரூமுக்கு போயிட்டார் இல்லையா, அதுக்கு பிறகு இந்த சரவணனும் ஃபாலோ பண்ணி தாங்க போயிருக்காரு. அப்படி ரூம் கிட்ட நெருங்கி போனதுக்கு அப்புறம் அந்த பெல்ஃபின் அப்படின்றவர் வந்து குத்த வச்சு உட்காந்துருக்காருங்க. அப்படி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு யார்கிட்டயே கெஞ்சுற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காருங்க. உடனே இதை பார்த்துட்டு சரவணன் என்ன நினைக்கிறாருன்னா, யார்கிட்ட அப்படி கெஞ்சிட்டு இருக்காரு, ஒருவேளை அந்த கான்ட்ராக்ட் எதுவும் மிரட்டிட்டு இருக்காரு போல, அதனாலதான் அப்படி கெஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை வந்து அப்படி உத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்பொழுது ஒரு பெண்மணியோட வாய்ஸ் கேட்குதுங்க. அந்த வாய்ஸ் வந்து மலையாளத்துல இருக்குது அப்படின்றனால வந்து இவருக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. யார் இந்த பெண்மணியோட வாய்ஸ் கேட்குது, இது யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அந்த பெல்ஃபினை போய் நம்ம வந்து என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளேயே இப்படி தைரியமா நுழைஞ்சிட்டாருங்க. ஏன்னா அங்க அமானுஷம் இருக்கு அப்படின்ற விஷயம் எதுவுமே இவருக்கு தெரியவே தெரியாது. பரஞ்சோதி சொல்லியும் அவர் நம்பவே கிடையாதுங்க. தைரியமா தாங்க உள்ளுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அப்படி உள்ள நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே இந்த சரவணனுடைய முதுகு மேலேயே யாரோ ஒருத்தர் வந்து ஓங்கி அடிச்ச மாதிரி தெரியுதுங்க. அடிச்ச அடுத்த செகண்டே வந்து அந்த பெல்ஃபின் குத்த வச்சு உட்காந்துருக்காரு இல்லையா, அதே இடத்துல போய் விழுந்திருக்காரு. உளுந்த உடனே வந்து திரும்பி பார்க்குறாருங்க. பயங்கர அதிர்ச்சி. அந்த இடத்துல அவருடைய நண்பர் பரஞ்சோதி பார்த்தார் இல்லையா, கருகருன்னு ஒரு கரிய உருவத்தை, அதே கரிய உருவம் அப்படியே வாட்டா சாட்டமா நின்றுகிட்டு இருக்குங்க. அந்த பெண்மணியோட உருவத்தை வந்து இவரால் விவரிக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு அகோரமா இருந்திருக்குது. ஆனா அது ஒரு பெண்மணி அப்படின்றது மட்டும் தெரியுதுங்க. முகமெல்லாம் வெளியே போய் இந்த கருநீல கூந்தலோட பயங்கரமா காட்சியளிச்சிட்டு இருக்குங்க அந்த பெண்மணி. இதை பார்த்தது வந்து இவர் வந்து அலறி அடிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. உடனே அந்த வாய்ஸ் தாங்க மறுபடியும் கேட்குது அந்த பெண்மணியோட குரல்ல இருந்து. அடுத்த நிமிஷமே அவர் வந்து அந்த ரூமை தாண்டி மறுபடியும் இவருடைய ரூமுக்கே வந்துட்டாருங்க. அப்படி தலைதறிக்கே ரூம் கூட ஓடி வந்த சரவணன் என்ன பண்றாருன்னா அவருடைய நண்பர்களை எழுப்பணும்னு நினைக்கவே இல்லைங்க. உடனே பேக் எடுத்துட்டு அவரோட துணிமணிகள்லாம் பேக் பண்ணிட்டு இவருடைய அந்த கட்டடத்தை தாண்டி ரோட்டுக்கே வந்துட்டாருங்க. அப்படி ரோட்டுக்கு வந்தவரை அந்த கட்டடத்தை வந்து அப்படி திரும்ப திரும்ப பார்த்துருக்காருங்க. உள்ளுக்குள்ள போவோமா இல்லை இங்கேயும் இருப்போமா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காரு. அதன் பிறகு பரஞ்சோதி சொன்ன எல்லா விஷயமே ஞாபகம் இருக்குது. அப்ப இந்த இடத்துல உண்மையில பேய் இருக்குது, இதை தான் நம்ம நம்பவே கிடையாதோ அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டாருங்க. அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த நேரம் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 2 மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல பஸ்லாம் கிடையாதுங்க, டயத்துக்கு தான் பஸ் வரும். அதனால வந்து அந்த குளிர்லேயே அப்படியே நடுங்கிக்கிட்டே ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்காருங்க. ஒரு டீ கடை ஓரமாக உட்காந்துருக்காரு. ஆனால் அந்த டீ கடையுமே மூடப்பட்டு தாங்க இருந்திருக்குது. அதன் பிறகு வந்து தோராயமாக காலையில ஒரு அதிகாலை ஒரு 5:30 இருந்திருக்கும். அந்த சமயத்துல விடிஞ்ச பிறகு அவருடைய நண்பர் சண்முகம் வந்து உள்ள படுத்து தானே இருக்காரு.
டக்குன்னு முழிச்சிருக்காரு. முழிச்சு பார்த்துருக்காரு, பக்கத்துல படுத்துக்க அவருடைய நண்பர் ஆளை காணாம். என்னடா அது அவனே காணா, அவனோட துணிமணிகள் எதுவுமே காணா அப்படின்ற டவுட்ல வந்து என்ன பண்றாருன்னா அவருடைய ஃபோன் எடுத்து இவருடைய நம்பருக்கு கால் பண்றாருங்க. கால் பண்ண பிறகு வந்து இவர் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. சொன்ன பிறகு நான் இனிமேல் இங்கே இருக்கவே மாட்டேன்டா, அந்த கட்டடத்துல வந்து பேய் இருக்குது, அந்த பேய் வேற எங்கேயும் கிடையாது, பெல்ஃபினோட உடம்புல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டதும் சண்முகத்துக்கு வந்து ஒரே குழப்பங்க. பரஞ்சோதி இதைத்தான் சொன்னா நீ இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்க, நீ முதல்ல எங்க இருக்கா, நான் நேரடியாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு இவர் இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய டீ கடை இருக்கு இல்லையா, இப்போ வந்து அந்த டீ கடை வந்து திறந்துட்டாங்கங்க. ஏன்னா தோராயமாக ஒரு 5:30 விடிஞ்சிருச்சு. அந்த சமயத்தில் அவருடைய நண்பரான சண்முகமும் அந்த டீ கடைக்கே வந்துட்டாருங்க. அப்படி டீ கடைக்கே நெருங்கி போன சண்முகம் வந்து சரவணன் வந்து எவ்வளவோ சமாதானப்படுத்துறாருங்க. ஆனா சண்முகம் சொல்ற விஷயத்தை கேட்டு சரவணன் கொஞ்சம் கூட கேட்கற மாதிரி இல்லைங்க. நான் சொல்றது உனக்கு புரியலையாடா, ஏற்கனவே பரஞ்சோதி சொன்னான்டா, நம்ம தான் நம்பவே இல்லை, அங்க வந்து பேய் இருக்குடா, இனிமே நம்ம அங்கே இருந்தோம்னா உசுருக்கே ஆபத்துடா, நீ கிளம்பி வாடா அப்படின்னு இருக்காருங்க. உடனே சண்முகம் வந்து யோசிக்கிறாருங்க, கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. ஆனா அவருடைய கான்ட்ராக்ட் பிடிச்சி கொடுத்தவர் வந்து விடமாட்டார் இல்லையா. மொத்தம் 3 பேர் வந்தாங்க. 3 பேர்ல வந்து ஆல்ரெடி ஒருத்தர் போயிட்டாரு. இப்போ நீயும் போறா, என்னை எப்பரா வருவான் அந்த ஆளு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீ முதல் போ, அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டு வந்துடுறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு வழி அனுப்பிச்சு வைக்கிறாருங்க. அப்படி அவருடைய நண்பர் சரவணன் ஊருக்கு போன பிறகு இந்த சண்முகம் வந்து என்ன பண்றாருன்னா, அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் இருக்கார் இல்லையா, கேரளத்தை சேர்ந்தவர், அவர்கிட்ட போய் நேரடியாக போய் பேசுறாருங்க. எனக்கு இங்கே வேலை பார்க்க விருப்பம் இல்லை, நான் ஊருக்கே போறேனா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த கான்ட்ராக்டர் என்ன பண்றாருன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர் இருக்கார் இல்லையா, அவருக்கே ஃபோன் அடிச்சு விஷயத்தை பூரா சொல்லிடுறாருங்க. என்ன ஆளை அனுப்பிச்சுட்டுருக்கடா, மொத்தம் 3 பேர் வந்தாங்க, 3 பேர் வந்ததுல 2 பேர் ஓடி போயிட்டாங்க, இப்போ இருக்கதே ஒருத்தன் தான், அவனுமே ஓடுறேன்டாண்டா, நீ முதல்ல அவனை கண்டிச்சு வைடா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அதுக்கு பிறகு ஃபோனை வாங்கி பேசினதுக்கப்புறம் அவர் வந்து காய்ச்சி மூச்சுன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி உங்களை ஊருக்கு அனுப்பிச்சு விட்டேன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா, ஏற்கனவே 2 பேர் வந்து போயிட்டாங்க, அது பரவாயில்ல, நான் வேற யாரையாவது அனுப்பிச்சு வச்சுக்கிறேன், நீ கட்டாயமா இங்கே இருந்து தாண்டா ஆகணும், 2 வார காலகட்டங்கள் முடிய போகுது, இன்னும் ஒரு 2 வார காலகட்டங்கள் மட்டும் சமாளிச்சுட்டு நீ எப்படியாவது கிளம்பி வாடா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அதுக்கு பிறகு இந்த சண்முகம் பல்ல கடைச்சிட்டு அங்கேயே வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாருங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு வார காலகட்டங்கள் சண்முகம் யார்கிட்ட எதுவுமே சொல்லாம எப்பயும் பொழுது வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவருடைய இந்த பெல்ஃபின் அப்படின்ற நபர் இருக்கார் இல்லையா, அவர் பார்க்கும் பொழுது இவருக்கு வந்து ஏகப்பட்ட யோசனை தோணி இருக்குது. நம்மளுடைய 2 நண்பர்கள் வந்து இந்த இடத்துல வந்து பேய் இருக்குது, அது வந்து வேற யாரும் கிடையாது, பெல்ஃபின் தான் அந்த பேய் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதனால அதை எப்படி நம்ம உறுதிப்படுத்துறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல அன்றைய இரவு தோராயமாக ஒரு 10 மணி இருந்திருக்கும். அப்பொழுது இந்த சண்முகம்ன்றவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த பெல்ஃபின்றவர் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாருங்க. உன்னுடைய ரூம்ல நான் இன்னைக்கு ஷேர் பண்ணி தூங்குறேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாருங்க. இவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவருக்கு புரியவே கிடையாது. உடனே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஷேக் முகமது அப்படின்ற தமிழர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து விஷயத்த சொல்றாருங்க. உடனே இந்த ஷேக் முகமது என்ன சொல்றாருன்னா, தேவையில்லாத விஷயம் தம்பி, நான் அன்னைக்கே வந்து உன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொன்னேன், இப்பொழுது உன்கிட்டே அதைத்தான் சொல்றேன், இந்த மாதிரி விஷயத்துல வந்து நீ தலையிடாத, உன்னுடைய ரூம்லேயே போய் நீ தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதே மீறி இந்த ஷேக் முகமது கிட்ட வந்து இந்த சண்முகம் வந்து சண்டைக்கே போயிட்டாருங்க.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் நான் கேட்கறதுக்கு பதிலே சொல்ல மாட்டேற, அவனுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னோட 2 நண்பர்களும் இங்கே வேலையே வேணான்னு ஓடி போயிருக்காங்க, அப்ப அவர் யார் என்னன்றதை எனக்கு தெரிஞ்சே ஆகணும்ல, இப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு டென்ஷன் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து கை வாங்கியிருக்காருங்க. அடுத்த நிமிஷமே சேக்கு முகமது கை வாங்கிட்டாரு. இருவருக்குமே வந்து பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்குங்க. அதன் பிறகு வந்து அவங்க கூடியிருக்கிற நபர்கள் பூரா வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு கட்டத்தில் அந்த கான்டாக்டே நெருங்கி வந்துட்டாருங்க. தேவையில்லாம சண்டை போடாதீங்க, நைட் நேரத்தில் போய் தூங்குங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு இந்த ஷேக் முகமதும் இந்த சண்முகம் அப்படின்றவங்க வந்து பேசிக்கிறதே இல்லைங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 நாட்களுக்கு பிறகு இந்த சண்முகம் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு நைட்டு நம்மளோட அந்த பெல்ஃபின் இருக்கார் இல்லையா, அவரோட ரூம்லேயே போய் தூங்கிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாருங்க. அதுக்கு பிறகு அன்றைய இரவு தோராயமாக ஒரு 11 மணி இருந்திருக்கும். எல்லாரும் தூங்கின பிறகு இவர் மட்டும் எந்திரிச்சு அந்த பெல்ஃபினோட ரூம் கிட்டே நெருங்கி போறாருங்க. அப்படி நெருங்கி போய் பார்க்கும்பொழுது அந்த பெல்ஃபின்ற நபர் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. உடனே இவர் என்ன பண்றாருன்னா அவருடைய ரூம் கிட்டே நெருங்கி போய் அவருடைய பக்கத்திலேயே வந்து படுத்திருக்காருங்க. அப்படி படுத்து ஒரு கால் மணி நேரம் கூட கடந்திருக்காதுங்க. இந்த சண்முகத்தோட காலை விறு விறுன்னு பிடிச்சி இழுத்து அந்த வீட்டு வாசலோட தாண்டி அப்படி வெளியே தூக்கி எரிஞ்சிருக்குங்க. அப்படி எரிஞ்சிருக்கும் பொழுது அதே ஒரு அமானுஷமான ஒரு குரலை ஒரு பெண்மணி சொல்லுதுங்க.
அந்த சமயம் தான் தம்பி பொறுத்து போக சளிப்படுத்துறது அப்படின்ட்டு ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு. அந்த வாய்ஸ் கேட்டு மிரண்டு போயிட்டேன்.
இதை கேட்டது மிரண்டு போயிட்டாருங்க இந்த சண்முகம் அப்படின்றவரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா அவருடைய இருக்கக்கூடிய ரூம்க்கே நெருங்கி வந்துட்டாரு. நெருங்கி வந்துட்டு இவர் வந்து எதுவுமே யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லைங்க. ஏன்னா இவர் வந்து கட்டாயமாக அந்த வேலையில இருந்தாகணும், இதுக்கு மீறி வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றக்காக யாருக்கிட்டையுமே சொல்லாமல் பயத்தோட நடுக்கத்தோட இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு மறுநாள் விடிஞ்ச பிறகு எப்பயும் பொழுது வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அந்த ஷேக் முகமது கிட்ட போய் மறுபடியும் போய் பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. ஆனால் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனா, நீங்கள் சொன்னதை கேட்காம போயிட்டேன், நேற்று நைட்டு அவருடைய ரூம்க்கே போயிட்டேன், அந்த இடத்துல யாரோ ஒரு பெண்மணி கரு கருன்னு இருந்தாங்க, அவங்களுடைய முகத்தோற்றத்தை வந்து என்னால் விவரிக்கவே முடியலை, அது மட்டும் இல்லாமல் பொறுத்து போக்கு சரிப்படுத்துறது அப்படின்ற ஒரு மலையாள வாய்ஸ்ன்னு சொன்னாங்க, அது என்ன மொழி, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. உடனே ஷேக் முகமது சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, என்னை தொந்தரவு பண்ணாத வெளியே போ அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தமாங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் சண்முகம் மிரண்டு போயிட்டாருங்க. அதன் பிறகு இந்த ஷேக் முகமது கிட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாருங்க. தயவு செஞ்சு பெல்ஃபினோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு கட்டத்துல ஷேக் முகமதும் சொல்றதுக்கு தயாராயிட்டாருங்க. அப்படி பெல்ஃபினோட அமானுஷ்ய பக்கங்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த பெல்ஃபின் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சென்னை சேர்ந்த ஒரு நபர் தாங்க. அவருடைய அப்பா வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிட்டார் அப்படின்றனால வந்து இவங்களை பாதுகாக்கிற ஆள் இல்லை அப்படின்றனால வந்து வெறுத்தோடி தாங்க இந்த கேரளாவுக்கே வந்திருக்காரு. அப்படி கேரளாவுக்கு வந்த பிறகு அவர் வேலை பார்க்கக்கூடிய அந்த முதலாளியோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த பெல்ஃபின் அப்படின்ற நபர் வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த முதலாளி இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பெல்ஃபினை அடி வெளுக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. ஆனாலுமே அவங்களுடைய பொண்ணு வந்து நான் இந்த பெல்ஃபினை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற ஒத்த காலில் நின்றதுனால வந்து அந்த முதலாளி வந்து ஒரு மோசமான முடிவு எடுக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தெரிஞ்ச மாந்திரவாதிகள் கிட்ட போயிட்டு இந்த பெல்ஃபின் அப்படின்ற நபரை என்னுடைய குடும்பத்துக்கிட்ட வந்து அட்டாச்சே ஆகக்கூடாது, அவன் தனியாகவே இருக்கணும், எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட பொண்ணே காதலிச்சிருப்பான், அதனால இவனோட வாழ்க்கையில வந்து இவன் யார்கிட்டையும் சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, எப்பவுமே மனநலம் பாதிக்கப்பட்டமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அதே மாதிரி அந்த மாந்திரிகவாதி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு துஷ்டாவியை வந்து இந்த பெல்ஃபினோடைய உடம்பு கிட்ட வந்து ஏவி விட்டுருக்காருங்க. அதுக்கு பிறகுதாங்க இந்த பெல்ஃபினோடைய வாழ்க்கையை வந்து அமானுஷமாவே மாறி இருக்குது. எப்பொழுதும் பொழுது பித்து பிடிச்ச மாதிரியே மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியே தெரிஞ்சிருக்காருங்க. இவர் செய்யக்கூடிய செயல்களை பார்த்துட்டு யாருமே வந்து இவருக்கு வேலையும் கொடுக்கலங்க, யாருமே இவர்கிட்ட வந்து நெருங்கி பேசக்கூட வரல. நைட் ஆயிடுச்சுனாவே இவர் வந்து தனியாக இருக்கக்கூடிய அந்த ரூம்ல வந்து ஏதோ ஒரு அமானுஷமான ஒரு உருவம் நிற்கிறத வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதனால இவர்கிட்ட வந்து யாருமே வேலை கொடுக்கறதே வந்து நிப்பாட்டிட்டாங்கங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும் பொழுது தான் இப்போ இவரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு இல்லையா கான்ட்ராக்டர், அவர் தாங்க பாவப்பட்டு வந்து சேர்த்திருக்காரு. இவருடைய பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து இவர் வேற ஒரு மாந்திரிவாதி கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகலான்னு முடிவெடுக்கும் பொழுதே வந்து ஏகப்பட்ட தடங்கள் வந்திருக்குது. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கேரளத்தை சேர்ந்த அந்த பெல்ஃபின் அப்படின்றவரே வந்து சொல்லியிருக்காருங்க, இனிமே வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண வேணாம், எனக்குன்னு தனியாக ஒரு ரூம் மட்டும் கொடுத்துருங்கண்ணா, நான் யாரையும் வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி கெஞ்சியிருக்காரு. அதுக்கு பிறகு தாங்க இவங்க எந்த இடத்துல கான்ட்ராக்ட் பிடிச்சாலுமே வந்து இந்த பெல்ஃபின் அப்படின்றவருக்கு வந்து தனியாகவே ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இவருக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்காக முன்னாடியே வரவே இல்லை. அப்படி முன்னாடி வரணும்னு நினச்சாலுமே அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அமானுஷமான பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்ற மாதிரி பயந்து நடுங்கியிருக்காங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே ஷேக் முகமது அவருடைய வாயிலே வந்து சொல்லி முடிக்கிறாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட பிறகு இந்த சண்முகத்தோட உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதற்கு பிறகு இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாவம்டா அந்த பெல்ஃபினை, அந்த பெல்ஃபினுக்கு வந்து மறுபடியும் நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாரு. அதன் பிறகு என்ன பண்றாருன்னா, அன்றைய இரவு தோராயமாக ஒரு 9 மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த பெல்ஃபின் அப்படின்ற நபர் வந்து சாப்பிட்டுட்டு அவருடைய ரூமுக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே போன அந்த சண்முகம்ன்றவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து ஆல்ரெடி சென்னையில் இருந்த நபர் தானே, அதனால அவருக்கு நல்லா தமிழ் தெரியும், வேணும்னே இவ்வளோ நாள் பேசாமல் இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய ரூமுக்கே போயிட்டாருங்க. அப்படி போன பிறகு வந்து என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு வந்து தமிழ் தெரியும் அப்படின்றது வந்து எனக்கு நல்லா தெரியும், அதனால நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கேளுங்க, நீங்கள் பதிலுக்கு எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தீய சக்திக்குமே எதிராக வந்து ஒரு நல்ல சக்தி இருக்கும், அதனால் நீங்கள் வந்து ஒரு மாந்திரிவாதிட்டே இல்லை ஏதோ ஒரு கோயில் ஒருத்துக்கோ நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பிரச்சனை வந்து தீந்துரும் அப்படின்ற ஒரு வார்த்தை தாங்க சொல்லியிருக்காரு. சொன்ன அடுத்த நிமிஷம் தாங்க இவருக்கு ஈரக்குலையே நடுங்கி போகக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேசி முடிக்கிறார் இல்லையா, பேசி முடிச்ச அடுத்த செகண்டே இவரோட தலைமையில யாரோ ஒருத்தர் வந்து ஏறி உட்காந்துருக்காங்க. என்னடா அது யாரோ உட்கார்ந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தலை அப்படி நிமிர்ந்து பார்த்துருக்காருங்க. பார்த்த அடுத்த நிமிஷம் இவருக்கு பயங்கர அதிர்ச்சி. அந்த இடத்த வந்து கரு கருன்னு ஒரு கரி உருவங்க. அதே பெண்மணி தாங்க இவங்க இரண்டு நண்பர்கள் பார்த்தாங்க இல்லையா, அதே பெண்மணி இவரோட தலையை பிடிச்சி கழுத்து அப்படியே நெரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த காட்சியை பார்த்த பிறகு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி மிரண்டு போயிட்டாருங்க. அதன் பிறகு இவருடைய குலதெய்வமான பாண்டி முனீஸ்வரர் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு அந்த ஆன்மாவோட சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த ஆன்மா வந்து இவருடைய தலையிலேருந்து இப்படி கீழே இறங்கி போற மாதிரி வந்து வெயிட் குறையிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே அந்த ரூம்ல இருக்கக்கூடாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவருடைய ரூமுக்கே திரும்பி வந்திருக்காருங்க. அப்படி ரூமுக்கே வந்த பிறகு நம்மளுடைய இரண்டு நண்பர்களும் எவ்வளவோ சொன்னாங்களே, நம்ம தான் கொஞ்சம் கூட அதை நம்பவே இல்லை, அதனால நம்ம இனிமேல் இங்கே இருக்கவே கூடாது, வேலை போனால் போயிட்டு போகுது, சம்பளம் கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இவருடைய பேக் எடுத்து அந்த துணிமணிகள்லாம் பேக் பண்ணிட்டு மறுபடியும் அந்த கட்டடத்தை தாண்டி வெளியே ரோட்டுக்கே வந்துட்டாருங்க.
இவருடைய இரண்டாவது நண்பர் அந்த சரவணன் ஓடி போனார் இல்லையா, அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கே வந்து உட்காந்துட்டாரு. அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. இவர் ஊருக்கு போகலாம் அப்படின்றக்காக வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த நேரம் வந்து ரொம்ப நேரம்லாம் கிடையாதுங்க, ஒரு 10 மணி தான் இருந்திருக்கும். அந்த சமயத்தில் அந்த கான்ட்ராக்டருக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருச்சு போலங்க. உடனே அவர் வந்து இவருக்கு ஃபோன் அடிச்சு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னையா பண்ணிட்டு இருக்க, ஏன் அப்படி போற அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே இவர் வந்து நடந்த விஷயத்தை போல சொல்லிட்டாரு. இனிமேல் இந்த இடத்துல நான் இருக்கவே மாட்டேன், என்னை ஆளை விடுங்க அப்படின்னு இருக்காரு. அதன் பிறகு அந்த கான்ட்ராக்டர் வந்து சமாதானப்படுத்தி நாளைக்கு நீ வந்து போய்க்கலாம், முதல்ல நீ கட்டடத்துக்கே வா அப்படின்ற மாதிரி கட்டடத்துக்கே கூப்பிட்டாருங்க. அப்படி கட்டடத்தில் வந்துட்டு அன்றைய இரவு புறமே வந்து தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இவருடைய ட்ரெஸ்ஸை எல்லாமே எடுத்துக்கிட்டு இவருடைய சொந்த ஊரான மதுரைக்கே கிளம்பி வந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட 2005ஆம் காலகட்டத்தில் எனக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் நடந்த பிரதர் இந்த நிகழ்வை வந்து என்னால் மறக்கவே முடியாது. இந்த சம்பவத்துலேருந்து என்னால் மீளவே முடியாது. என்னதான் அந்த ஆன்மாவை பார்த்து நாங்கள் மிரண்டு போனாலுமே அந்த பெல்ஃபினோடைய வாழ்க்கையை நினச்சா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவர் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலுமே அடிச்சே கூட கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு துஷ்ட ஆவியை ஏவி விட்டு அவர் வந்து நரகமான ஒரு வாழ்க்கையில வந்து தள்ளி விட்டாரே அந்த முதலாளி, அவர் வந்து நல்லாவே இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சபிச்சிருக்காங்க. இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய பரஞ்சோதிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.